Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, முருங்கைக்காயை வச்சு ஒரு முருங்கைக்காய் தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 5 முருங்கைக்காய் எடுத்து கழுவி வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க.
சீக்கிரம்.
முருங்கைக்காய் வெந்துருச்சு, இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போது ஆறிடுச்சு. நம்ம வந்து அந்த சதையை எடுத்துக்கலாம் ஸ்பூனால். இப்போ இந்த கடாயில் நம்ம ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதை வறுத்து எடுத்துக்கலாங்க. அதோட கடுகையும் சேர்த்துக்குவோம். ரெண்டும் பொரிஞ்சிருச்சு, இப்போ எடுத்துக்கலாங்க. இப்போ முருங்கைக்காய் சதைப்பகுதியை இப்படி எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து ஒரு மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றிக்கலாங்க. இப்போது அதே கடாயில் நம்ம தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். அதோட பெருங்காயத்தூள் அதையும் சேர்த்துக்கிறோம். அதோட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். 2 முழு பூண்டை தட்டி வச்சுருக்குது, அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். பூண்டு நல்லா செவந்து வந்துருச்சுங்க. முருங்கைக்காய் அரைத்த விழுது அதை சேர்த்துக்கலாம். பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ தனி மிளகாய் தூள் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து வெந்தயம் கடுகு பொடி அதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். நல்லா பச்சை வாசம் போகிற அளவு நம்ம வதக்கிக்கலாங்க. இப்போது புளி தண்ணி சேர்த்துக்கிறோம். ஒரு நெல்லிக்காய் சைஸு அந்த அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போது லாஸ்ட்டாக வெல்லம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டுங்க. ஊற்றின எண்ணெயெல்லாம் நமக்கு பிரிஞ்சு வருது. நமக்கு வந்து முருங்கைக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நமக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா நம்ம ஒரு 1 அல்லது 2 மாதத்துக்கு கூட நம்ம வச்சுக்கலாங்க. வெளியில் வச்சுருந்தா ஒரு 10-15 நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.